சகோதர சகோதரிகளுக்கு மங்கையர் சங்கத்தின் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி இந்த பதிவு மாடி தோட்டத்தில் ரோஜா செடி வளர்த்துறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான பதிவு. எங்கள் பதிவு மொதல் தடவை பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு ஒரு லைக் பட்டனை மட்டும் தட்டிடுங்க மறக்காமல். வாங்க இப்போ வீடியோ பதிவுக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி அந்த பதிவில் பாருங்க, நிறைய தளிர் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்களே, நிறைய பூக்களும் இருக்கும், தளிர் இருக்கும். ஏன்னா எங்கள் வீட்டில் ஒரு சகோதரி வந்து போன இது பதிவில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எங்கள் வீட்டில் வந்து ஃபுல்லாக உப்பு தண்ணியாக இருக்குது, எங்களுக்கு செடி வளரவே மாட்டேங்குதுன்னு. ஆனால் எங்கள் வீட்லேயும் அதே உப்பு தண்ணி தாங்க. நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னாவே தெரியும், தரையில் ஃபுல்லாக உப்பு தான் படிஞ்சிருக்கும். அதுலேயுமே எங்கள் வீட்டில் நிறைய தளிர் எடுத்து இந்த மாதிரி நிறைய பூக்கள் பூக்குங்க. ஏன்னா நான் கொடுக்கக்கூடிய இயற்கை உரம் அதுதான் மெயினு. அதுக்கு உண்டான அந்த உப்பு தண்ணிக்கு உண்டான மாதிரி நம்ம உரம் கொடுத்தாவே போதுங்க, அழகாக நம்ம வளர்த்தலாங்க. இப்போ நீங்கள் பாருங்கள் எவ்வளோ தளிர் எடுத்திருக்கு. நான் போன பதிவில் வந்து போட்டிருந்தேன் எல்லாமே, அதாவது கட் பண்ணி விட்டுருந்தேங்க. ஏன்னா ஒரு சீசன் முடிஞ்சால் எப்பயுமே நம்ம கட் பண்ணி விட்டுறணும். அந்த மாதிரி விட்டதுனால தான் இந்த அளவுக்கு நம்மளுக்கு துளிர் எடுத்துக்கிட்டே இருக்கும். பாருங்க, எல்லா இடத்துலையுமே ஒவ்வொரு தண்டுலேயும் நிறைய துளிர் எடுத்துருக்குதுங்க. இதுக்கு ரொம்ப ரொம்ப மெயினானது நம்ம கொடுக்கக்கூடிய உரம் தான். அது எல்லா சத்துக்களும் இருக்கிற மாதிரி எவ்வளோ உங்கள் வீட்டில் செடிகள் குறைபாடாக இருந்தாலுமே இந்த ஒரு உரத்தை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வளராத செடி கூட கண்டிப்பாக வளருங்க. இதில் புரதச்சத்து இருக்கணும், மெயினாக மெக்னீசியம் இருக்கணும். அதே சமயத்தில் நம்மளுக்கு கால்சியம் சத்து ரொம்ப ரொம்ப மெயின், இரும்பு சத்து ரொம்ப ரொம்ப மெயினுங்க. இன்றைக்கி புரதச்சத்தும் நான் வந்து கால்சியம் சத்து இருக்கிற மாதிரி தான் நான் இன்றைக்கி உரம் கொடுத்துருக்குறேங்க. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாளாவது அந்த வந்து அந்த ரெண்டுமே சத்து இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்து உரம் என்னென்ன உரங்கிறத பார்த்து கொடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பாருங்கள், கீழே பார்த்தீங்கன்னாவே தெரியும், தரை முழுக்க ஃபுல்லாக உப்பு படிஞ்சிருக்குங்க. அதே உப்பு தண்ணியிலையும் அவ்வளோ அழகாக வந்து செடி நிறைய பூக்கள் வைக்குதுங்க. நீங்களே ஒவ்வொரு பதிவுலையும் பார்க்குறேங்க. இன்றைக்கி அந்த உரம் என்னங்கிறத பார்க்கலாங்களா? இன்றைக்கி நான் கொடுக்கக்கூடியது வேர்க்கடலை எடுத்திருக்கேன். நான் வந்து ஒரு டைம் வந்து வேர்க்கடலை கொடுத்தேன்னா அடுத்த டைம் வந்து அதே கடலை புண்ணாக்கு கொடுப்பேங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் கடலை புண்ணாக்கு கொடுத்தீங்கன்னா வேர்க்கடலை ஒரு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த பதினஞ்சு நாள் விட்டுட்டு அடுத்த வாரத்துலேருந்து நீங்கள் வேர்க்கடலை கொடுக்கலாம். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன் எங்கள் வீட்டில் இருக்கிற தொட்டிக்கு. அதுக்கப்புறம் டீத்தூள், டீத்தூள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் வாரத்தில் ஒரு நாளாவது நீங்கள் டீத்தூள் கண்டிப்பாக கொடுக்கணும், அவ்வளோ முக்கியமானது. நான் கேமராவை கொஞ்சம் திருப்பி வச்சு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வெந்தயம், வெந்தயம் வந்து அந்த செடிகளுக்கு நிறைய ஊட்டச்சத்து கொடுக்குங்க. அந்த அளவுக்கு அதில் நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முட்டை ஓடு, நீங்கள் வேக வச்ச முட்டை இல்லாமல் நீங்கள் பச்சை முட்டை உடச்சி ஊற்றுனீங்கன்னா அந்த ஓடை மட்டும் நீங்கள் எடுத்து வச்சு கொடுத்தீங்கன்னா அதில் தாங்க நிறைய சத்துக்கள் இருக்குது. அதுக்கப்புறம் வெங்காயத்தூள், இப்போ வந்து இந்த மழை சீசனுங்கிறதுனால அந்த கிருமியெல்லாம் வராமல் நம்மளுக்கு அந்த செடியை பாதுகாக்கும். அதுக்காக தான் வெங்காய சருகு மட்டும் தூக்கி மட்டும் போட்டுறாதீங்க, கண்டிப்பாக அதை செடிகளுக்கு கொடுங்க. நான் இன்றைக்கி லிக்விட் ஃபார்மில் தான் கொடுத்துருக்கேன். எப்பயுமே நான் லிக்விட் ஃபார்மில் தான் கொடுப்பேன். அதனால தான் செடிகள் வந்து சீக்கிரமாக அது மண் உறிஞ்சி எனக்கு வந்து நிறைய தளிர்கள் வந்துக்கிட்டே இருக்குது. நான் பவுடர் ஃபார்மில் எப்பயுமே கொடுக்க மாட்டேங்க. இப்போ அந்த மண்ணை ஃபுல்லாக கிளறி விட்டேங்க. கிளறி விட்டுட்டு இப்போ இந்த தண்ணியை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நிறையா வந்து நான் தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுவேங்க. மேலே இருந்து, அதாவது மேலே இலையிலிருந்து எல்லாம் கீழே வரைக்கும் தண்டு வரைக்கும் நான் நிறைய தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டே வருவேங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப மெயின். எப்போ நீங்கள் எந்த உரம் கொடுத்தீங்கனாலும் நிறைய அதுக்கு தண்ணி கொடுக்கணுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எனக்கு ஒரு தொட்டி எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு மொட்டுக்கள், தளிர்கள், பூக்களாவது வந்திருக்குங்க. டெய்லி நான் அவ்வளோ பூ தான் பறிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா நான் கொடுக்கக்கூடிய அந்த இயற்கை உரத்துக்கே அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. பாருங்கள், நிறைய நீங்களே பார்க்குறீங்க எவ்வளோ தளிர்களும் வந்திருக்குது. அதனால் கத்திரிக்காய் செடி பாருங்கள், சின்னதாக தான் இருக்கும். இது வந்து காய்கறி செடிக்கு இந்த உரம் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாங்க. அதை தான் இப்போ நான் காமிக்கிறேன். அந்த கத்திரிக்காய் பாருங்கள், சின்ன செடி தான், அதில் பாருங்கள் கத்திரிக்காய் வந்திருக்குது. ஏன்னா நான் கொடுக்கக்கூடிய அந்த இயற்கை உரத்துக்கு அவ்வளோ இருக்குங்க. எனக்கு நிறைய கத்திரிக்காய் காய்கறி எது வச்சாலுமே எனக்கு டக்குன்னு வந்துருங்க. அந்த அளவுக்கு.